கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ரெண்டாவது, இந்த வார பலன்கள் வந்து இந்த இந்த வாரத்துக்கானது, அதாவது மார்ச் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்கள் பற்றி தான் அப்படி பேச போகிறோம். அதே மாதிரி யாரும் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ we will try to respond to it. April ஏழாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமாக பார்த்தோன்னா இந்த வாரம் வந்து புதன் வக்ரம் பெறுகிறது. புதன் அப்படிங்கக்கூடிய கிரகம் வந்து மூளைக்கான ஸ்தான பிராப்தம் அதிபதி. மூளைக்கு நரம்புகளுக்கு ஒரு விஷயம் ஃபாஸ்ட்டாக நடக்குதுன்னா அது அதோடைய அனுகிரகம் இல்லாமல் நடக்காது. ரெண்டாவது, அந்த ஒரு புதன் வக்ரம் பெறும் பொழுது எதை நோக்கி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் அதை நோக்கி பயணம் பண்ணுறது. ஸோ இதை வச்சு தான் ரொம்ப முக்கியமான பலன்கள்ங்கிறதே நம்ம டிசைட் பண்ணணும்னு சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது, சந்திரனுடைய சஞ்சாரம் வந்து எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குன்னா ஒரு விஷயத்தை வந்து எதெல்லாம் முடிக்கணும்னு இருக்கக்கூடிய ஒரு பிளானிங் எல்லாமே இந்த வாரம் கண்டிப்பாக முடிச்சிருவீங்க. இந்த வாரம் உகாதி பண்டிகை தெலுங்கு பேசக்கூடிய நபர்களுக்கும் கன்னடா மொழி பேசக்கூடிய நபர்களுக்கும் அனைவருக்கும் உகாதி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். பதிமூன்றாம் தேதி இரவு ஒம்பது மணி நான்கு நிமிஷத்துக்கு சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பிரவேசம் அடைகிறார். ஸோ நம்மளுடைய தமிழ் புத்தாண்டும் இந்த வாரம்தான் இருக்கிறது. ஸோ அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ குரோதி ஆண்டு எல்லாமே நல்லா இருக்கட்டும். அதற்கான பலன்கள்லாம் வந்து நிறைய சேனல்ஸ்லாம் நம்ம பேசியிருக்கோம். ரொம்ப முக்கியமாக என்னுடைய உடல்நிலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் காரணமாக அது அந்த அளவுக்கு ஒரு ஃபிட்டாக இருக்க முடியறதில்ல. ஏன்னா நிறைய வேலை ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஒரு ப்ரெஷர்னால் என்னால் ஃபுல் ஃப்ளெஷ்டாக நேராக வேலை வீடியோ சரியாக போட முடியல. பட் I tell you, ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் I be back full full form. கண்டிப்பாக அவங்களை எல்லாரையுமே நேரில் பார்த்து பலன் சொல்கிறது தான் எனக்கு பிடிக்கும். அண்ட் நான் கண்டிப்பாக அது பண்ணுறதுக்கான பிரயத்னம் பண்ணுறேன்.
ஸோ இந்த வாரம் வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு புதன் வக்ரம் பெற்று பயிற்சி அடைகிறது, அதை நோக்கி போகிறதுங்கிறது பெரிய ஏற்றம். பேசிக்கலாக உங்களுக்கு வராத பணம், மேஷத்திற்கான பலன்கள் பார்க்கும் பொழுது வராத பணம், வராத பாக்கிகள், புதன் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது மகாலட்சுமி யோகம். டெபாசிட் போட்டிருக்கக்கூடியது பணம் வராமல் இருக்கிறது, சொந்த ஊர்லேருந்து வரக்கூடிய பணம் வராமல் இருக்கிறது, நிறைய ஆடம்பரமான சுற்றுலாக்கள் சென்று வருவது, ஃபேமிலிக்குள்ளே தாம்பத்திய உரமே இல்லை சார், ரொம்ப மோசமாக இருக்குது சார், ஏன்டா வாழ்கிறோன்னு இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் பெரிய ஒரு நிவர்த்தி ஏற்படும். இந்த மாதிரி காலகட்டங்களில் பொதுவாக இன்வெஸ்ட்மெண்ட் போடுவீங்க, புதுசாக வியாபாரம் ஆரம்பிப்பீங்க. நிறைய பேருக்கு நல்ல ஆப்ஷன் தேடி வரும். சில பேருக்கு புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் கூட உருவாகும். ஆனால் வெளியே சொல்லாமல் பண்ணணும். வெளியே செல்லாமல் எதுவுமே வெளியே எக்ஸ்பிளைஸ் பண்ணாமல் நீங்கள் பாட்டு பண்ணிங்கன்னா சக்ஸஸ் கொடுக்கும். பேசிக்கலாக சந்தோஷம்னு பார்க்கும்போது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரமாக இருக்கக்கூடிய கொடைச்சல், டென்ஷன், ப்ரெஷர், பெண் சம்பந்தப்பட்ட ப்ரெஷர், பெண்களுக்கு உடல்நிலைகள் பாதிப்பு, மூத்தவங்களால் நிறைய பிரச்சனை, வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் நமக்கு எதிராக இருப்பது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி பெறக்கூடிய பொன்னான வாரம். ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்குது. நிறைய நட்பு வட்டாரங்களை சந்திப்பீர்கள், நிறைய இடங்களுக்கு பிரயாணம் செய்வீர்கள், ஆரம்பமான ஆனந்தமான விஷயங்கள் நடக்கும். எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத பணம், இது எல்லாமே வரக்கூடிய பிராப்தம். மன நிம்மதி மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மெயினாக ரிஷபத்துக்கு இப்போது காசு பணம் தான் வேணும், கொஞ்சமாக பணம் உள்ளே வரணும். ஒரு சில பேருக்கு இடம் விற்க முடியாமல் டாக்குமெண்ட் பிரச்சனை வந்திருக்கும், டாக்குமெண்ட்டில் பிழை ஏற்பட்டிருக்கும், சில இடங்களில் தப்பாக பிரிண்ட் ஆகி அதனால் வந்து நமக்கு ஏதாவது ஹோல்டில் நின்றுருக்கும். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக இந்த வாரம் சரியாயிடும். ரொம்ப முக்கியமான வாரமாக கருதப்படுகிறது. அதில் யாரெல்லாம் பசங்க படிக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் சூப்பராக இருக்குது. நிறைய பேர் ஆடம்பரமான சந்தோஷமான விஷயங்களை அதிகமாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், நிறைய பேர் தூரமான பிரயாணம் சென்று வருவீர்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் அதுவும் பெண்கள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருப்பீங்க. எதிர்பாராத பண யோகம், தனப்பிராப்தம், குபேர யோகம் ஏற்படக்கூடிய வாரம். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா தொழில் இருக்கக்கூடிய கடந்த மூன்று வாரங்களாக இருக்கக்கூடிய டென்ஷன், ப்ரெஷர், தேவையில்லாத ஒரு நிறைய பேர் ட்ரைனிங் போயிருப்பீங்க. நிறைய பேர் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு உங்களை கொண்டு போய் உட்கார வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஆனாலும் உட்காரணும். நமக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி ஆப்போசிட்டில் பேசிகிட்டு இருப்போம், ஆனால் அமைதியாக உட்காரணும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள், குடைச்சல்கள் நடந்திருக்கும். நிறைய பேருக்கு தப்பு தப்பான டேட்டாலாம் வந்திருக்கும், தப்பு தப்பான விஷயங்கள்லாம் வந்து வேலைகள் நடந்திருக்கும். அது எல்லாமே உச்சம் பெற்றக்கூடிய சுக்கிரனை நோக்கி புதன் பிரயாணம் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது. எந்த ஒரு சங்கடமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நமக்கு ஈஸியாக நடிக்கக்கூடிய, ஈஸியாக முடியக்கூடிய பிராப்தம். வேலைகளில் நூறு சதவீதம் சக்ஸஸ்.
யாரெல்லாம் அயல் நாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கேன், வீசா கிடைக்கணும் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். பலவிதமான வெற்றிகள், பலவிதமான வேலை சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தி ஆகும். பத்தாம் வேலை செய்யணும்னா ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு ஆறு பத்து கூடிய பாவகங்கள் செயல்படும். தனப்பிராப்தம் அதிகரிக்கும். வாக்கு வன்மை, சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கிற மாதிரி தான் சொல்லுவீங்க, வேறு கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டீங்க. சண்டைகள் இருக்கக்கூடிய நிலைமைகளில் சண்டைகள் பஞ்சாயத்தாகும். உங்களை பார்த்து ஆக்சுவலாக பயப்படுற மாதிரி சுச்சுவேஷன் நடக்கும். குபேரன் வழிபாடு பண்ணுங்கள், மனசார லக்ஷ்மி குபேரன் வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் அதையும் ஜாஸ்தி தொண்ணூற்றி ஐந்து. லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசியில் இது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசார நிறைய சந்தோஷத்தை இனிமேல் தான் அனுபவிப்பீங்க. அதாவது மெயினாக வீட்டில் வீட்டில் பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் எதிராக இருந்திருப்பாங்க. நிறைய உடல்நிலைகள் குறை குறைபாடுகள், பிரச்சனை, தேவையில்லாத வாக்குவாதம், பணம் வந்தாலும் கைக்கு நிற்காத மாதிரி அதிகமான அலைச்சல், அதிகமான ஸ்ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. பட் அந்த புதன் வக்ரம் பெற்று அந்த வக்ர நிலையை வந்து சுக்கிரன் உச்சம் பெற்றக்கூடிய சுக்கிரனை நோக்கி போகிறது எங்கன்னா உங்களுடைய திரிகோணத்துக்கு. ஒன்பதாம் பாவம்னா பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்துக்கு புதன் வந்து சுக்கிரனை நோக்க போகிறதுங்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் நிறைய பேர் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வருவீங்க. ஆடம்பரமான பயணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள், சந்தோஷம், திருப்தி, மன நிம்மதி, கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம், கல்யாணம், காது குத்து அத்தனையும் நடக்கும். ரொம்ப அருமையான ஒரு காலப்பிரமாணம். இந்த மாதிரி காலகட்டங்களில் பொதுவாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆக்சுவலாக சந்தோஷத்துக்குன்னு பேசிக்கலாக எந்த குறைபாடும் கிடையாது. ஆனால் பணம் பொருளாதாரத்தில் நிறைய இஷ்யூஸ் கொடுக்கும். ஏன்னா நமக்கு வர வேண்டிய பணம் லேட்டாகும், இருக்கிற வேலையே வேண்டாம்னு தோணும், வேலை பார்க்குறக்கே இன்ட்ரெஸ்ட் இருக்காது, சரி போதும்னு தோணும். அதாவது அதிகப்படியான என்டர்டெயின்மெண்ட் மோடுக்கு போவோம். அதாவது குழந்தைகளை பற்றி சந்தோஷமாக சிந்திக்கிறது, பயணங்களை பற்றி, அந்த கடத்தில் அப்படி நடந்தால் என்ன ஜாலி, இந்த மாதிரி தான் மைண்டு ஃபுல்லாகவே வந்து முழுக்க முழுக்க அந்த பொதுப்போக்கு அம்சங்களில் கதை பேசிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி தான் அதில் ஃபுல்லாகவே ஓடும். ஸோ இது எப்படி சால்வ் பண்ணுறது, என்ன விஷயம் தெரியலங்கிற மாதிரி தான் முழுசாக ஓடிட்டு இருக்கும். ஸோ வேலைகளில் மட்டும் தயவு செய்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா வேலை பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக தெரியும். இதை மட்டும் பார்த்துங்க, நிறையா சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரம். மன வாழ்க்கை சந்தோஷம், திருப்திலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, எதுவுமே பயப்பட வேண்டியதில்லை. ஸோ சந்தோஷம் என்பது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வக்ரம் பெற்றக்கூடிய புதன் இப்போ உச்சம் பெற்றக்கூடிய சுக்கிரனை நோக்கி பயணம் பண்ணுறது. Super time. அஷ்டமத்தில் சுக்கிரன், அதாவது எதிர்பாராத பண வரவு. நிறைய பேர் வந்து செகண்ட் ஹேண்ட் இன்கம் அப்படின்னு சொல்லுவோம், சம்பளம் கிம்பளம் அப்படின்னு சொல்லுவோம், அது ரெண்டுத்தையும் வரும். ரெண்டாவது எதிர்பாராத பணங்களில் ரொம்ப முக்கியமாக இன்சூரன்ஸ் பணம் வர்றது, பிரயாணங்கள் போகும்பொழுது நல்ல கான்டாக்ட் மூலிமா விபரீத யோகம் ஏற்படுறது, ரொம்ப அதிகப்படியான நம்பிக்கை, அதிகப்படியான ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும், ஆனால் நம்மளால் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைலேருந்து வெளியே வர முடியாதுங்கிறக்கூடிய நிலைமைகளில் அது நிவர்த்தி பெறும். ரெண்டாவது, ஒரு பணம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை விற்று வரக்கூடிய பணம் ஒரு பெரிய கடனை க்ளோஸ் பண்ணுவீங்க. குட்டி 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 குட்டியாக நிறைய கடன் வச்சு வாங்கி வச்சுருப்பீங்க. அதை எல்லாத்தையுமே ஒரே அடியாக பைசல் பண்ணிட்டு ஒரே கடனாக வச்சுருப்பீங்க. இதெல்லாம் நடக்கும் இப்போ. அதுவும் புதன் சுக்கிரன் சேரும் பொழுது பொதுவாக அந்த மகாலட்சுமி யோகங்கிறது அஷ்டமத்தில் கிராஸ் ஆகும் பொழுது பெண்கள் தயவு செய்து உங்கள் உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். ஆண்கள் ரொம்ப முக்கியமாக தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத நட்புங்கிறது கொஞ்சம் தூரப்படுத்தி கொள்வது நல்லது. ஆனால் ரொம்ப முக்கியமாக நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அந்த பிளான்லாம் சக்ஸஸ் ஆகும். எந்த விதமான பிரச்சனைகள் இருக்காது. சந்தோஷமாக உங்கள் பாட்டுக்கு நீங்கள் வேலையை பார்த்துன்னு போகலாம். சந்தோஷம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வாரம்னே சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி புதன் வக்ரம் பெற்று அந்த வக்ர நிலையிலேருந்து எங்கே போகிறாருன்னா டைரெக்டாக சுக்கிரனை நோக்கி பயணம், உச்சம் பெற்றக்கூடிய சுக்கிரனை நோக்கி பயணம் பண்ணுறார். ஸோ அஷ்டமத்தில் அஷ்டமத்தில் அதாவது கன்னியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெற்று சுக்கிரன் அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல கலத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது. புதன் சுக்கிரன் சேர்றது பேசிக்கலாக உங்கள் வாழ்க்கை துணைக்கு சூப்பர் டைம், பயங்கரமான சந்தோஷம், நல்ல ஒரு காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. வாழ்க்கை துணை அமைவது, கல்யாணம் நடக்கிறது, காது குத்து நடக்கிறது, எல்லாம் நடக்கும். சகல விதமான இன்பங்களும் அனுபவிக்கக்கூடிய பிராப்தம். வேலை தொழில்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகுது. நிறைய பேருக்கு வந்து எதிர்ப்பாளினர் மூலியமாக நிறைய தொந்தரவுகள்லாம் வந்திருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகும். நிறைய நல்ல விஷயங்கள், ஆடம்பரமான விஷயங்கள் அதிகப்படியாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ எதெல்லாம் பொறுத்து பண்ண வேண்டிய நிலைமைகள் இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் பொறுத்து பண்ணுறது நல்லது. இந்த காலகட்டங்களுக்கு ரொம்ப முக்கியம். மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் யாருக்கிட்டே நடக்கணும் செய்யணும் அப்படின்னா அது நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்து பண்ணலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்கும். சந்தோஷம்னா அது எண்பது, பொருளாதார ஏற்றமும் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதன் வக்ரம் பெற்றிருக்கிறதுனா பன்னிரெண்டாம் பாவாதிபதி உங்களுக்கு புதன். அதே மாதிரி திரிகோணங்களில் ஒன்பதாம் பாவத்துக்கான அதிபதியும் புதன். அவர் வக்ரம் பெற்று வக்ர நிலைகளில் மேஷத்திலிருந்து மீனத்தை நோக்கி பிரயாணம் செய்கிறார். எதை நோக்கி? சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறது மீனத்தில், ராகுவும் வேற சேர்ந்திருக்கிறது.
ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் பொதுவாக பயங்கரமான சக்ஸஸை கொடுக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல ருணம் ரோகம் சத்ருஸ்தானம், ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் இப்படி கனெக்ட் ஆகும்போது சுக்கிரன் தேவா ராஜ்யம்னு சொல்லுவோம். அதாவது சுத்தமாக உடம்பு சம்மந்தப்பட்ட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன். அவர் உச்சம் பெற்றிருக்கார். வக்கரம் பெற்றக்கூடிய புதன் போய் சேரும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. மோஸ்ட்லி வந்து வீட்டில் வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக பயணங்கள் மிக அதிகமாக இருக்கும். மிக மிக அதிகமாக இருக்கும். நிறையா பேர் புதுசாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பல விதங்களில் சந்தோஷங்கள் கொடுக்கறது, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கிளாரிட்டியோடு வேலை செய்வீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதுவுமே ட்ராப்பே ஆகாது. ஏன்னா ஆறாம் பாவகம் வேலை செய்யும் பொழுது ரெண்டு ஆறு பத்து கூடிய திரிகோணங்கள் வேலை செய்யும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு வந்து உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பண்ணணும், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு இருக்கீங்களோ அது நூறு சதவீதம் உங்களுக்கு நடக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். வாழ்க்கை துணையோடைய உடல்நிலைகளில் மட்டும் கவனமாக இருக்கணும். பெரிய பாதிப்புகள் கிடையாது, ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நிலைமைகளில் இருக்கீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறது, ராகுவும் சேர்ந்து இருக்கிறது, புதன் வக்ரம் பெற்று சுக்கிரனை நோக்கி பயணம் பண்ணுவதுங்கிறது உங்களுக்கு பயங்கரமான ஏற்றம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறக்கும். குழந்தை பிராப்தம், கல்யாணம், பயணங்கள், வெளிநாடு, சக்ஸஸ்ஸு, வீடு எல்லாம் அமையும். அதுவும் புதனும் சுக்கிரனும் ரெண்டுமே வந்து அமேசிங்கான கிரகங்கள். பாட்டு, நடனம், இயல் இசை, நாடகம், கச்சேரி, கலைகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் பிரம்மாண்டமான வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய பேருக்கு அதாவது கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, புதுசாக வீ வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, பயங்கரமான சந்தோஷத்தை அணிவிக்கக்கூடிய பிராப்தம். பெண்கள் அபாரமாக இருப்பீங்க. ஃபேமிலி லைஃப் பிரம்மாண்டமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்வுன்னே சொல்லலாம். அபாரமான ஒரு வாழ்வு. கடவுள் வந்து உங்கள் கூடவே இருப்பாங்க, அதனால் பயப்பட. ஸ்ரீரங்கம் போயிட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ரங்கநாயகி அம்மாள் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். பேசிக்கலாக சந்தோஷமும் திருப்தியும் ரெண்டும் சரி சமமாக எழுபது பர்சன்ட் இருக்குது. கிரேட்டுன்னு சொல்லலாம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். வீட்டில் நிறைய சொந்த பந்தங்கள், ரத்த பந்தங்கள் மூலிமா நிறைய நல்ல விஷயங்கள், தனப்பிராப்தம் பிரம்மாண்டமாக இருக்கும். பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுவீங்க, அது சக்ஸஸை கொடுக்கும். நிறைய பேர் வந்து வீட்டில் ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவீங்க. நிறைய பேர் வீடே வாங்குவீங்க. சில பேர் கார் வாங்குறது.
இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து நடக்கும். மெயினாக வீட்டில் வந்து ஆடம்பரமான லைட்டிங்கு, சுவிட்சஸ்ஸு, ஃபேன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப முக்கியமாக உடம்புல வந்து பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு வேலைகளில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்கும். நிரந்தரமான ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி ரெண்டுமே எண்பது சதவீதம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் மகரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு காசு பணத்துக்கு ஆன்லைன் சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன்ஸ் வந்து பயங்கரமாக சக்ஸஸ் கொடுக்கும். உச்சம் பெற்றக்கூடிய சுக்கிரன் ராகு சேர்ந்திருக்காரு. புதன் வக்ரம் பெற்று மேஷத்திலிருந்து மீனத்துக்கு பிரயாணம் பண்ணுறாரு. மகரத்திலிருந்து பார்க்கும் பொழுது மகர லக்னமாக இருந்தாலும் சரி மகர ராசியாக இருந்தாலும் சரி வெற்றி ஸ்தானம், உபஜயஸ்தானம், வீரியஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வந்து இந்த பயிற்சிங்கிறது நடக்கிறது. So which is very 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 auspicious. Jack பாட்டுங்க. மகரத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சின்ன பயணம் இருக்கணும். அடுத்த ஒரு தூரத்துக்கு, சின்ன அடுத்த ஒரு ஊருக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் பல பேருக்கு இன்றைய நாள் வந்து இந்த வாரம் முழுக்க முழுக்க சந்தோஷம். நிறைய பேருக்கு வெளிநாடு பிரயாணங்கள், நினைச்ச காரியங்கள் சக்ஸஸ் கொடுக்கறது, புதுசாக வண்டி வாங்குறது, வீடு மனை வாகனங்கள் விற்று அதுலேருந்து ஒரு பெரிய பணம் வருவது, டீல்லாம் க்ளோஸ் ஆகும். வீட்டில் குழந்தைகளுக்கு பல நல்ல காரியங்கள் நடக்கும். எதுவுமே வந்து இது நடக்காதுங்கிற மாதிரி கான்செப்ட் இருக்காது, எல்லாமே நடக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டங்கள் இருக்கீங்க. நிறைய பேருக்கு வீடு மனை வாகனங்கள் மட்டும் கிடையாது, உங்களுடைய லைஃப்பில் இருக்க ரொம்ப முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய உங்கள் பேர் அப்படிங்கிறது பயங்கரமாக உயரும். பயங்கர புகழ் அப்படிங்கிறது, கௌரவங்கிறது உங்களுக்கு பயங்கரமாக ஏறும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் பேர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சு திறமையில் சரியான சக்ஸஸ். சுக்ரன் புதன் ராகு சுக்ரன் ராகு புதன் வக்ரம் பெற்று உச்சம் பெற்றக்கூடிய சுக்ரனை நோக்கி பயணம் பண்ணுறது. அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இந்த ஒரு சேர்க்கை ஏற்படுறதுனால காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஃபுல்லாக காசு பணம் வந்துட்டே இருக்கும். பார்க்கறதுக்கு முகம் அவ்வளோ வசீகரமாக இருக்கும். லக்ஷணம்னு சொல்ல மாட்டேன், வசீகரம்னு தான் சொல்லுவேன். வசீகரம் is magnetic attraction. அதில் சுக்ரன் ராகு புதன்லாம் சேரும் பொழுது அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான தேஜஸ், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். நினச்சது அப்படியே கை கூடும். ஏன்னா காசு பணத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நினச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ எதுலேயுமே சரி இது நடக்காதுங்கிற மாதிரி இருக்காது, அற்புதமாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக நிறைய பேர் ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் சம்மந்தப்பட்ட சேர்க்கை, வீடு வாங்குறது, தங்கம் வாங்குறது, இதெல்லாம் நடக்கும். ஸோ குடும்பத்தில் அந்யோன்யம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த, மீன லக்னம் அல்லது ராசின்னு சொல்லும் பொழுதே ராசியாக இருந்தால் சந்திரன் அங்கே தான் இருக்கார். அதாவது சுய ஜாதகத்தில் சொல்கிறேன். அதே மாதிரி லக்னமாக இருந்தீங்கன்னா லக்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளி மூன்று நட்சத்திரங்கள் ஏதோ ஒரு நட்சத்திரத்தை கனெக்ட் பண்ணும். அதில் சுக்கிரன் அங்கே தான் உட்காந்துருக்காரு, ராகு இருக்கார். வக்ரம் பெற்றக்கூடிய புதன் வந்து சுக்கிரனை நோக்கி பயணம் பண்ணுவது உங்களுக்கு ஒரு சரியான ஏற்றம். லக்னம் பலம் பெறுகிறது. பல பேருக்கு வெற்றிகள் தானாக தேடி கொள்வீர்கள். மேக்ஸிமம் வெளிநாட்டில் செட்டில் ஆகிடுவீங்க, வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கிடுவீங்க. வீடு மனை வாகனங்கள், வீட்டில் பெண் குழந்தைகளுக்கு அபாரமான வாழ்வு, பெண் குழந்தைகளுக்கு பயங்கரமான ஏற்றம். நிறைய பேருக்கு இந்த ஒரு காலகட்டங்களில் வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கல்யாணம் ஆகும். பலவிதமான சங்கடங்கள் ஓடிட்டு இருக்கும். அந்த சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நினைச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். முடிஞ்சதுன்னா யானையை போய் தர்ஷனம் பண்ணிட்டு வாங்க. அப்படின்னா கஜலட்சுமி வந்து மனசார வேண்டிங்க, நினச்சது எல்லாமே கிடைக்கும். அபாரமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரம்னு சொல்லலாம். இது இது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, எல்லாமே சூப்பர். ஆனால் என்னென்னா ஸ்வீட்டு கம்மி பண்ணிக்கோங்க. இரவு நேரத்தில் பயணங்கள் கவனமாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி நிறைய பேர் இந்த கோல்டு வந்துன்னா அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அது மாதிரி பெரிய இஷ்யூ, ஒரு கஷ்டமான ஒரு நிலைமைலாம் சொல்ல முடியாது. திங்ஸ் are normal, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, ஓகே. இந்த வாரம் ஆக்சுவலாக நல்லா இருக்குன்னே சொல்லலாம். பல பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி இந்த பண்டிகைகள்லாம் கொண்டாடுங்க. எந்த அளவுக்கு பெருமாள் வழிபாடு செய்ய முடியுமோ பண்ணுங்க. துளசி தீர்த்த இடத்துக்கு மனசு மட்டும் கிடையாது, உடம்பும் சுத்தி அடையும். அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.